Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான கிளாஸஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்ம திருக்குறள் ஓரியன்டாக சில குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள். திருக்குறளோட ஆசிரியர் வந்து திருவள்ளுவர். திருக்குறளை திரு ப்ளஸ் குறள் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். திருக்குறள் இதில் திரு அப்படிங்கிறதுக்கு செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குது. திருக்குறளோட ஆசிரியர் திருவள்ளுவர். திருவள்ளுவரோட பெற்றோர்கள் யார் அப்படின்னா ஆதி பகவன். திருவள்ளுவரோட மனைவி வாசுகி. திருவள்ளுவரோட காலம் என்ன அப்படின்னா கிமு 31, இல்லை அப்படின்னா அதை வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருவள்ளுவர் பிறந்த ஊர் திருமயிலாப்பூர். திருவள்ளுவர் இயற்றிய நூல் என்ன அப்படின்னா திருக்குறள். இது வந்து 14 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதை நம்ம அறநூல் அப்படின்னு சொல்லுவோம். திருவள்ளுவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மதானுபங்கி, செந்நாப்போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர். திருக்குறளுக்கு வழங்குற வேறு சில பெயர்கள் என்ன அப்படின்னா பொதுமறை, தமிழ்மறை, உலகப் பொதுமறை, முப்பால் நூல், உற்றவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவப்பயன், அற இலக்கியம், பொருளுரை, திருவள்ளுவம், முதுமொழி, தமிழர் திருமுறை அப்படின்னு திருக்குறளுக்கு வேறு சில சிறப்பு பெயர்களும் இருக்குது. திருக்குறள் 133 அதிகாரங்களையும் அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 1330 குறட்பாக்களையும் வந்து கொண்டிருக்குது. திருக்குறள் வந்து 3 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இதில் அறத்துப்பால் வந்து 38 அதிகாரங்களும், பொருட்பால் வந்து 70 அதிகாரங்களையும், இன்பத்துப்பால் 25 அதிகாரங்களையும் கொண்டுள்ளது.
அறத்துப்பாலில் மொத்தம் 4 இயல்கள் இருக்குது. பைரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். பொருட்பாலில் 3 இயல்கள் இருக்குது. அரசியல், அங்கவியல், ஒளியியல். இன்பத்துப்பாலில் 2 இயல்கள் இருக்குது. களவியல், கற்பியல். அதாவது 9 இயல்களாக வந்து திருக்குறளை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. 3 அதிகாரமாகவும் 133 அதிகாரமும் 1330 குறட்பாக்களையும் இருக்குது. இதில் 9 இயல்கள் இருக்குது. பைரவியலில் 4 இயல்கள், இல்லறவியல் 20, துறவியல் 13, ஊழியல் 1, அரசியல் 25, அங்கவியல் 32, ஒளியியல் 13, களவியல் 7, கற்பியல் 18. திருக்குறள் மொத்தமாக 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி வகுத்து காட்டிய புலவர் அப்படின்னு திருவள்ளுவரை சொல்லுவாங்க. திருக்குறள் வந்து அடையெடுத்த கருவியாக பெயர். திருக்குறளில் அதான் 9 இயல்கள் இருக்க நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அறத்துப்பால் 4 இயல்களும், பொருட்பால் 3 இயல்களையும், காமத்துப்பால் 2 இயல்களையும் வந்து கொண்டிருக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம திருக்குறள் பற்றின இன்னும் சில சிறப்புகளை பார்க்கலாம்.